ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இனியா இருந்துக்கிட்டு எப்படியோ ஒரு வழியாக அந்த வீடியோ வந்து நம்ம நல்ல சிவன் சாருக்கு அமுச்சு விட்டுறாரு. அவங்க ஏன் நல்ல சிவன் சார்னு சொல்கிறாங்கன்னா, அவங்க தான் அவங்கள மருமகளாகவே ஏற்றுக்கலையே, அதனால தான் அவங்கள வந்து சார் அப்படின்னு சொல்லிட்டு மரியாதையை கூப்பிடுறாங்க. அவர் என்னைக்கு நீ என் மருமகளே இல்லைன்னு சொல்லிட்டாரோ அன்னையிலேருந்து அவங்களும் சார்ன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல. அதனால தாங்க இன்னொரு பக்கம் இந்த அமுதா வந்துக்கிட்டு அப்படியே வேத்து வெறுவெழுத்து போய் நின்றுருக்கு. இன்னொரு பக்கம் இந்த விக்ரமும் இனியா வந்துக்கிட்டு அந்த அமுதாவை செம்மையா கடுப்பேத்திட்டு இருக்காங்க. அவ இருந்துக்கிட்டு ஐயோ என்னை விட்டுருங்க, நான் உங்க காலில் கூட விழுந்துக்கிறேன், ஐயோ ஐயோ என்னை விட்டுருங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில காலில் உழாத குறையா கெஞ்சி இருக்க. ஆனாலும் அதை கேட்கிற நிலைமையில இல்லையே. இத்தனை நாள் என்ன ஆட்டான்னு அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு செய்ய வேணாம், அதுதான் இது அப்படின்னு சொல்லிட்டு சரியான லிமிட் அடிச்சாங்க. உடனே அவர் இருந்துக்கிட்டு இப்ப என்னதாம்மா சொல்ல வர, எங்கம்மா இருக்கு அந்த வீடியோ, நீங்க கவலையே படாதீங்க சித்தி, அது எங்க போகணுமோ அந்த இடத்துக்கு கரெக்டா போயிடுச்சு. அதாவது உங்க அண்ணா இருக்காரு இல்லையா நல்லா சிவன் சார், அவங்க போனுக்கு பத்திரமா அமுச்சு வச்சுட்டேன், நீங்க வேணா ஒரு சான்ஸ் கொடுக்குறேன், அதை போய் டெலிட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல விட்டா போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு புர்ருன்னு பறந்து போற ஆட்டோல போற வழியெல்லாம் ஒரே புலம்பல்னா பாத்துக்கோங்களா. ஐயோ கடவுளே, அண்ணன் கையில மட்டும் அது மாட்டவே கூடாது, மாட்டிடவே கூடாது. அதுக்கப்புறம் என் கதை மறுக்கையா சால்னாதான், அதுக்கப்புறம் என் அண்ணன் பரோட்டாவில சால்னா ஊற வச்சு சாப்பிட்ற மாதிரி என்னை முழுங்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டாத குறையா வேண்டிட்டு இருக்கா. நான் உனக்கு பத்து கிடா வெட்டுறேன், உனக்கு ரெண்டு ஆடு வெட்டுறேன், ரெண்டு கோழி வெட்டுறேன்னு ஊர் உலகத்துல இருக்கிற எல்லா சாமியும் வேண்டிட்டு, அண்ணே கொஞ்சம் சீக்கிரம் ஓட்டுங்க அண்ணே, என்னென்ன கட்ட வண்டியா ஓட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோக்காரனை வேற பிடிச்சி திட்டு திட்டி திட்டிட்டு ஒரு வழியா போய் வீடு சேர்ந்துறா. வீடு சேர்ற நேரம் பார்த்து அவங்க அண்ணன் இருந்துக்கிட்டு நியூஸ் பேப்பரை படிச்சுங்கிறான். அப்பாடா எப்படியோ தப்பிச்சோண்டா சாமி, நம்ம அண்ணன் தான் எப்பவுமே அந்த நியூஸ் பேப்பரை படிக்க ஆரம்பிச்சிட்டா அக்கம் பக்கத்துல என்ன நடக்குதுன்னே தெரியாதுல்ல, அதனால இதை சான்ஸை பயன்படுத்தி அவர் போனை எடுத்து எப்படியாச்சும் அந்த வீடியோ ஆதாரத்தை அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பிளான் பண்ணிட்டு இருக்கா. அதுக்குள்ள அவர் இருந்துக்கிட்டு அம்மா ஏன் போனை எடுத்து நீ என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, ஐயோ அது ஒன்றும் இல்லைண்ணே, சும்மா தானே சும்மா தான் ஏதாச்சும் நோட்டிபிகேஷன் வந்திருக்கான்னு பார்த்தேன். என்ன நோட்டிபிகேஷன், என் போன்ல உனக்கு என்ன நோட்டிபிகேஷன் வரப்போகுது, எதுக்காக என் போனை எடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு நறுக்கு நறுக்கு நாலு கேள்வியை கேட்டுட்டு இவன் எதுக்காக போனை எடுத்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தா அதுல எல்லாமே வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துருச்சுங்க. அதுல அவன் விஷம் கொடுத்தான் இல்லையா, அவன் வந்து தெளிவா பேசியிருக்கான். இந்த அமுதான்றவங்க கர்ப்பத்தை கலைக்கிறதுக்கான மருந்தை வந்து வாங்கிட்டு போயிருந்தாங்க யாழினின்றவங்களுக்காக. அதை நான் கொடுத்தேன், ஆனா பணம் கொடுக்காம என்னை ஏமாத்திட்டாங்க, அதனாலதான் நான் திரும்ப வந்தேன், எப்படியும் என் பணம் கிடைச்சிச்சு, அதுக்கப்புறம் இவங்க எப்படி போனா எனக்கு என்ன வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதில் பேசியிருக்கிறது எல்லாம் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் நல்ல சிவன் சும்மா இருப்பாரா, இந்த வீட்டோட வாரிசு வந்தாதான் என் உயிருக்கே ஆபத்து இல்லைன்றது தெரிஞ்சும் இப்படி பண்ணியிருக்கேன்னு கொலை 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 பொழந்து எடுத்துறாங்க. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம அமுதா பித்த பித்தன்னு முடிச்சு.